நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் தான் ஹிட்டு, சரிங்களா? முதல் முதல்ல நம்ம சேனலில் வந்து இந்த விநாயகர் தான் நம்ம போட்டோம். அதில் பாருங்கள் எத்தனை விதமான போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒன்று இப்போ நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்காகவும் நம்ம சேனலில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்ட்டு சொல்கிறதுக்காகவும் தான் வந்து நான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணேன். பாருங்கள், நிறைய இந்த ஒயரில் இப்படியெல்லாம் போட முடியுமா அப்படின்னு யோசிக்கிறவங்க கிட்ட கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சால் போடலாம், எல்லா விதமானதும் நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டுக்காக தான் நான் வந்து இத்தனையும் பண்ணியிருக்கேன். கதகளி பண்ணியிருக்கேன். நம்மளோட சேனலில் வந்து நீங்கள் எங்கேயுமே பார்க்காத அத்தனை விதவிதமான ஒவ்வொன்றும் வந்து நிறைய யூனிக்காக நான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது எல்லாம் நீங்கள் போட்டு பாருங்கள். இதோட டுட்டோரியலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேக் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலை வந்து ஒவ்வொன்றா பொறுமையாக பாருங்கள். பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த டால்ஸு டால்ஸ் ஃபேமிலி டால்ஸ் முதற்கொண்டு நிறைய போட்டிருப்பேன். கைப்பிடி, வளையல் போடுறவ, குட்டி பாக்ஸ்லேருந்து ஹேண்ட்பேக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா விதவிதமான சாமிகள் போட்டிருப்பேன். குபேரன், சாய்பாபா, இது பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக போட்டது சிவன். அப்புறம் வந்து பாருங்கள் ஆஞ்சநேயர் குட்டி பாப்பாவில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அடுத்தது கிணறு, இது வால் ஹேங்கிங் மாதிரி போட்டிருக்கேன். தேச தலைவர்கள் நம்ம சேனலில் தாங்க போட்டிருக்கோம், வேறு எந்த சேனல்லையுமே போடலை. என்னென்ன போட்டிருக்கேன் பாருங்கள், காந்தி தாத்தா, அன்னை தெரசா எல்லாம் போட்டிருக்கேன். இது ஃபேமிலி டால்ஸு. ஃபேமிலி டால்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய ஆர்டர்ஸ் வந்துச்சு, கலர் கலராக போட்டிருக்கேன். அப்புறம் பாருங்கள் ஐயப்பன் போட்டிருக்கேன். அடுத்தது கட்டில். இதில் நிறைய வந்து விடுபட்டுருக்குது, நீ என்னால் எந்த இதுவுமே எடுக்க முடியல ஃபோட்டோஸ் எல்லாம். பாருங்கள் ஜெகன்மோகினி போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் தாத்தாவுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா, மேரி மாதா, அப்புறம் போஸ்ட் பாக்ஸ் போட்டிருப்போம். உரல் உலக்கை போட்டிருப்பேன், பட் அந்த ஃபோட்டோ வந்து ஆட் ஆகலை. அப்புறம் பாருங்கள் கீ செயின், முறம் போட்டிருக்கேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா டபுள் not வச்சு போடுறது, இதுதான் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் பாரதியார் போட்டிருக்கேன். இந்த பட்டர்ஃப்ளை போட்டிருக்கேன் பாருங்கள். இது சிவலிங்கத்தில் வந்து கீ செயினும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ஷோகேஸில் வச்சுருக்க மாதிரியும் போட்டிருக்கேன். தவளை கூடை, குட்டி பர்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா மிக்கி மவு இந்த சாரி தாத்தா போட்டிருப்பேன். அப்புறம் இது வந்து ஒன் ரோலில் ம இந்த கூடை நம்ம போட்டிருக்கோம். கிட்டார் போட்டிருக்கேன், குட்டி கிட்டாரு. அதுக்கப்புறம் மிக்கி மவுஸ் பொம்மை. இந்த பர்ஸு எல்லாமே போடலாங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி உறவுகளே.